காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் வலசுமணி பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு தன்னுடைய விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வலசுமணி பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பெட்டிங்க பெட்டி நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள பெட்டி தாங்க இந்த பெட்டியில் நெல் கம்பு சோளம் உளுந்து கடலை மற்றும் முத்துச்சோளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியில் வந்து நீங்கள் வந்து அடித்துக்கொள்ளலாம் இதனுடைய விலை ஓனர் தரப்பு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் துவரங்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க வலசுமணி பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே